ஹாய் பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம Sherin வீட்டு சாப்பாடில் ரொம்ப அருமையான ஒரு ரெசிபி, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா மட்டன் சிக்கன் இல்லாமல் நான் அதாவது சீ ஃபுட் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். அதுவும் விருந்து பண்ண போகிறோம் அப்படின்னே சொல்லலாம். என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன் குழம்பு, இறால் வறுவல், நெத்திலி சில்லி, இது மூணு தான் நம்ம கிச்சனில் பண்ண போகிறோம். இந்த காம்போ வந்து நிறைய சீ ஃபுட் லவர்ஸுக்கெலாம் ரொம்ப ரொம்ப விருப்பமாக இருக்கும். ஏன்னா எப்போ பாரு மட்டன் சிக்கன் சாப்பிட்றோம், இந்த மாதிரி ஒரு விருந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபி செஞ்சு கொடுத்து பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். அதே போல் உங்களுக்கு ஒரு பாராட்டே கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு ரெசிபி தான் இப்போ நம்ம வந்து பண்ண போகிறோம். முதல்ல இறாலுக்கும் அதுக்கப்புறம் நெத்திலி மீனுக்கும் நம்ம வந்து மசாலா தடவி வச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலைகளையெல்லாம் பார்க்கலாம்.
அரை கிலோ பிரான் எடுத்திருக்கோம். பெரிய இறால் தான், நான் வந்து அதை ரெண்டாக வெட்டி எடுத்திருக்கேன் பாருங்கள். அடுத்தது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். இப்போ இறால் கழுவுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மீன் வாங்குற கடையிலே இதையும் சேர்த்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்றாங்க. அடுத்து ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் கரம் மசாலா, மிளகாத்தூள் அரை ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை ஸ்பூன். இப்போ இதை கலந்து வச்சிடலாம். அவ்வளோதான், மசாலா வந்து தடவியாச்சு. அரை மணி நேரம் இது ஊறட்டும், அதுக்கப்புறம் எடுத்து பார்த்துக்கலாம். அரை கிலோ நெத்திலி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் மசால் போட்டுக்கலாம். முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அடுத்து மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் மக்காச்சோள மாவு, பச்சரிசி மாவு ஒரு ஸ்பூன். அடுத்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். லெமன் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய். மசால் தடவியாச்சு. அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சிடலாம்.
ரெண்டுக்குமே மசாலா தடவி நம்ம தனியாக எடுத்து வச்சாச்சு. ஏன்னா அது ஊறுறதுக்குள்ளே நம்ம மீன் குழம்பு சோறு இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டோம்னா கடைசி அதை வறுத்து எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம மீன் குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
நல்லா ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி எடுத்திருக்கேன். கூடவே ரெண்டு தக்காளியும் போட்டு கரைச்சிருவோம். தக்காளியும் புளியும் நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. அடுத்து இதில் நம்ம குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். நம்ம குழம்பு தூள் வச்சு எப்படி மீன் குழம்பு டேஸ்ட்டாக செய்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குறோம். பிகினர்ஸ் பிள்ளைங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு நல்லா மசாலாலாம் அரைச்சி எப்படி மீன் குழம்பு பண்ணுறது கொஞ்சம் டவுட்டாகவே இருக்கும். இந்த மாதிரி எதுவுமே இல்லை, ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். மீன் குழம்பு வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்து போட்டுக்கோங்க. இந்த குழம்பு வந்து அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்படியே கலந்துருவோம். அவ்வளோதான் பார்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. காரம் பத்தாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த குழம்பு தூளில் பார்த்திங்கன்னா நல்ல காரம் இருக்கும், அதனால எக்ஸ்ட்ரா மிளகாத்தூளெல்லாம் சேர்த்துக்கல. குழம்புக்கு மசால் ரெடி. அடுத்து தாளிக்கிறது தான். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துடலாம். வெந்தயம் பொரிஞ்சதுமே ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை.
பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. அடுத்து வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அதை சேர்த்துடலாம். அடுத்து உப்பை போட்டு தண்ணி உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுறலாம். அதுக்கப்புறமா மீன் போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம மீன் போட்டுக்கலாம். நம்ம குழம்பு தாளிச்சதுக்கு அப்புறமா அந்த மசாலோட பச்சை வாடை போனதுக்கு அப்புறமா, அதாவது ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் ஆகும் அந்த பச்சை வாடை போகிறதுக்கு. அதுக்கப்புறமா நம்ம மீன் சேர்த்துக்கலாம். நான் வந்து முன்னாடியே எப்பயுமே பார்த்தீங்கன்னா மசால் தடவி வச்சுருப்பேன். கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு போட்டு இந்த மாதிரி மசால் தடவி தான் எடுத்து வைப்பேன். எப்போ நான் மீன் குழம்பு செஞ்சாலும் இப்படி தான் செய்வேன். மீன் வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். மீனில் மசாலா போட்டு தடவி வச்சு மீன் குழம்புக்கு ட்ரை பண்ணது இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு முறை இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் போட்டதுனால நான் கரண்டி விட்டு கலர்றேன். கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா இந்த மாதிரிலாம் கலர் கரண்டி விட்டு கலரக்கூடாது. ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா ஒரு கொதி வர வந்ததுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுறணும். சூப்பராக வெந்து அப்படியே மேலே வருது பாருங்க. அவ்வளோதான், மீன் குழம்பு நல்லா வெந்துருச்சு. ரொம்ப போட்டு கலந்து விட வேண்டாம், அவ்வளோதான், இறக்கிடலாம். சூப்பரான மீன் குழம்பு ரெடி. இப்போ இறக்கி வச்சிடலாம். பிரான் ஊற வச்சு அரை மணி நேரம் ஆச்சு. இப்போ அதை வறுத்து எடுத்துடலாம் ஃபஸ்ட்டு. இப்போ இதை பொரிச்சு எடுத்துடலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கரெக்டாக டைம் வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்தா போதும். ஏன்னா ரொம்ப நேரம் வெந்தா வெந்துச்சுன்னா பிரான் வந்து ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது போல் வறுத்து எடுத்துடலாம். நல்லா இறால் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது போல் நல்லா வேக வச்சாச்சு. அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷத்துக்கிட்ட வேக வச்சா கூட போ ஓகே தான். இப்போ இதை தனியாக எடுத்துருவோம். அப்படியே அதே எண்ணெயில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம். ரெண்டு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக சின்ன பூண்டு ரெண்டு போட்டு வதக்கிடுவோம். கொஞ்சம் உப்பு இதை போட்டு நல்லா வதக்கிடுவோம். கூடவே ஒரு ரெண்டு பச்சை மிளகாயை வெட்டி போடுவோம். நல்லா காரசாரமாக சுருக்குன்னு இருக்கும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா ரொம்ப சாஃப்டாக அப்படியே நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்க இறாலை சேர்த்துடலாம். கூடவே ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள், கூட கொஞ்சம் கருவேப்பிலை. நல்லா ஹை ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுறலாம். அவ்வளோதான். சூப்பராக நல்ல ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வெங்காயம் அந்த பச்சை மிளகாய் கருவேப்பிலை கூட போட்டு நல்லா வதக்கிடணும். ரொம்ப நேரம் வந்து பிரான் வேகக்கூடாது. நம்ம அஞ்சு நிமிஷம் வறுத்து எடுத்திருக்கோம். ஒரு ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இது போல் ம வெங்காயத்தை கூட சேர்த்து வதக்குறோம். அவ்வளோதான் டைமிங். பொதுவாகவே ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே அடுப்பில் வச்சுருக்க வேணாம். அவ்வளோதான். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். அருமையான ஒரு பிரான் வறுவல், சரி இறால் வறுவல் ரெடி. கொஞ்சமாக மல்லித்தழை, நிறைய மல்லித்தழை வேண்டாம், அப்போ அந்த டேஸ்ட்டையே மாற்றி விட்டுரும். அதனால் கொஞ்சமாக சேர்த்து அப்படியே கலந்து விட்டு அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி பரிமாறி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக, இது ஒருத்தருக்கே பத்தாது, அந்த அளவுக்கு சாப்பிடுவாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம்.
சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு வேறு லெவல் டேஸ்ட். பெரிய பெரிய இறாலாக இருந்துச்சு. நான் அதை வந்து சின்ன சின்னதாக ரெண்டு ரெண்டாக வெட்டி எடுத்துட்டேன். நம்ம அப்படியே போட்டு செய்கிறத விட இது போல் ரெண்டாக வெட்டி நமக்கு ஏற்றா போல் சின்ன சின்னதாக செஞ்சோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இறால் செஞ்சால் ஒருத்தரே பத்தலைன்னு சொல்லுவாங்க, ஒருத்தருக்கே பத்தாது அப்படின்னு. நெத்திலி மீன் அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. எடுத்து மாற்றி வச்சிடலாம்.
அருமையான ஒரு ரெசிபி ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இதே மெத்தடில் மீன் குழம்பு, இறால் வறுவல், நெத்திலியில் சில்லி மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு நாள். நீங்கள் ஏதாவது ஒன்றாவது ட்ரை பண்ணியே ஆகணும். ஏன்னா மீன் குழம்பு ரெகுலராக நம்ம எப்பயுமே பண்ணுவோம். அதுக்கு காம்போவாக சைடிஷாக வச்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத நீங்கள் பண்ணினீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு இதெல்லாம் சமைக்க தெரியும் அப்படின்னா இது உங்களுக்கு வந்து ஒரு ஐடியாவாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு இந்த காம்போ செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ஐடியாவாக கூட எடுத்து செய்யலாம். அதே போல் புதுசாக சமையல் கற்றுக்கிற பொண்ணுங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் இறால் வறுவல் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த இறால் வறுவலை அது கூட அந்த கடைசியில் ஒரு மசால் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வடைச்சட்டியில் அதில் வந்து நம்ம சாதத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக அந்த மாதிரி எல்லாம் வறுவல் நீங்கள் தனியாக செஞ்சால் கூட நீங்கள் கடைசி அந்த மசாலாவில் சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நெத்திலி மீன் சில்லியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். நார்மலாக நம்ம எல்லா மீனும் சா சாப்பிடுவோம். ஆனால் நெத்திலி மீன்ன்றது கொஞ்சம் ஸ்பெஷலாகவே இருக்கும் எல்லாருக்கும். ஏன்னா அது குட்டி குட்டியாக இருக்குது, இது யாரா வாங்குறது யாரா க்ளீன் பண்ணுறது அப்படின்னு தோணும். ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. எந்த கடைக்கு போனாலும் எல்லாத்தையும் அவங்களே க்ளீன் பண்ணி வச்சிடுறாங்க. நம்ம வாங்கிட்டு வந்து அதை நமக்கு ஒரு பக்குவமாக நம்ம கழுவிட்டு அந்த வேலையை நம்ம செய்ய போகிறோம். அதனால க்ளீனிங் பண்ணுற ஒரு ஒரு பெரிய இதை உங்களுக்கு பொறுப்பு உங்களுக்கு இருக்காது. ஏன்னா நம்ம கடைகள்லேயே க்ளீன் பண்ணி தான் வாங்கிட்டு வரோம். அதனால் நீங்கள் வந்து தாராளமாக இந்த மாதிரி ஒரு ரெசிபியெல்லாம் ரொம்ப அருமையாக செய்யலாம். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் நீங்கள் பாராட்டு வாங்குங்க. அவ்வளோதான். இதோட இந்த வீடியோவை நான் வந்து முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.